Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான சீம்பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் பாலில் செஞ்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேக் மாதிரி வரும். நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக கிடைச்சா குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்பவும் ஹெல்த்தியானது. இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் நான் 2 லிட்டர் சீம்பால் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்து விட்டுக்கலாம். சர்க்கரை உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு சேர்த்து விட்டுக்கோங்க. இதுவே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். அப்புறம் சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து விட்டுட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி எடுத்திருக்கேன். நடுவில் வச்சு இதை மூடி வச்சுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் போல் ஆகிருக்கு. நம்ம சீம்பால் ரெடியாக இருக்குது. இப்போ இது ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் வச்சு இதை கமுத்து விட்டு லைட்டாக 2 தட்டு தட்டிட்டு எடுத்திங்கன்னா நல்லா கேக் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இப்போ இதையும் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சீம்பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.